காலேஜ் படிக்கும்போது என் பின்னாடி நிறைய பொண்ணுங்க சுத்துனாங்க. இந்த நாய் தான் ஃப்ரெண்டுங்கிற பேர்ல எல்லாத்தையும் பிரிச்சு விட்டுருச்சு.
பாருமா என்ன சொல்கிறான்னு. நான் எப்படி உனக்கு நல்லா தான் பண்ணியிருக்கேன்.
எப்படி சொல்ற?
நான் உன் லவ் பிரிச்சு விட்டங்காட்டி தான் இந்த மாதிரி உனக்கு பொண்ணு கிடச்சிருக்கு. என்னம்மா?
நல்லா சொல்லுங்கண்ணா.
ஆமா, அவங்க கிட்டலாம் பிரிச்சு இவகிட்ட மாட்டி விட்ட.
இதுதான் எனக்கு இவர்கிட்டயே பிடிக்காதது. போங்க, அப்ப அவங்க கூடயே போய் கும்மி அடிங்க.
ஆ? ஏய், நான் சும்மா சொன்னேன்டி.
டேய், ஏன்டா அந்த பொண்ணை இப்படி கோவப்படுத்தின?
ஏய், சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்டா.
ஆமா, உங்களுக்கு என் வாழ்க்கைனா விளையாட்டா தான் இருக்கும். நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், போங்க.
ஐயோ ஆரம்பிச்சிட்டா. மச்சான் ஏதாச்சும் பண்ணுடா, இப்படிலாம் பண்ண டென்ஷன் தான்டா ஆகுது.
ஆ? மாமா இருமா,
போங்கண்ணா. அவருக்கு என்னை விட பெட்டரா எவ்வளவு கிடப்பா, அவ கூட சேர்த்தி வைங்க.
சோ கடவுளே,
ஆ? ஏண்டி மாப்பிள்ளை வீட்டு இங்க வந்த?
நான் விளையாட்டா பேசினது தப்பு தான் மச்சான், அதுக்குன்னு இப்படியே கோவப்பட்டு போவா?
கவலைப்படாத மச்சான், பாப்பா இன்னைக்குள்ள வீட்டுக்கு வந்துடும், நான் பேசுகிறேன்.
என்ன இவரோட ஃப்ரெண்டு எனக்கு கால் அடிக்கிறாரு? ஹலோ அண்ணா.